இன்றைக்கி நம்ம வெங்காய சாதம் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. ஒரு பல் பூண்டு நறுக்குனது, காரத்துக்கு மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு. தக்காளி வெங்காயம் வதங்கினது போதுங்க. ரொம்ப குழையணும் வேண்டாம் நமக்கு வெங்காய சாதத்துக்கு. இப்போ ஒரு கப் சாதம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு உப்பு போட்டு நம்ம வடிச்சிருப்போம். இருந்தாலும் நீங்கள் ஒரு கல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு சிம்பிளான ரெசிபி தான் வெங்காய சாதம் பார்த்துருக்கோம். இது லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கொடுத்து விடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.